கோவை கங்கா மருத்துவமனையில் மார்பக புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறியும் சிகிச்சை முறைகள் குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி.
மேம் மேடம் சைடு அடிக்கலாமா?
மேடம், அப்படியே பாருங்க மேடம். சார்.
மேம், இங்கே பாருங்க.
இதுவரைக்கும் எத்தனை பேர் வந்து ஸ்க்ரீன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பேருக்கு வந்து ஸ்க்ரீன் பண்ணியிருக்காங்க. அதில் ஐம்பத்தெட்டு பேர் கண்டுபிடிச்சி, அதில் வந்து எண்பத்தொம்போது பேஷண்ட் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இதில் வந்து இதில் வந்து ஃபண்டு கொடுக்குறாங்க. அதாவது கஷ்டப்படுறவங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபண்டு டீம்.
அனைவருக்கும் வணக்கம். என் என் பேர் doctor Raja Shanmuga Krishnan and doctor Sunilkumar, both வந்து பிரெஸ்ட் ஆங்கோபிளாஸ்டிக் பிரெஸ்ட் சர்ஜன்ஸ் தாங்க. இன்றைக்கி வந்து கங்கா ஹாஸ்பிட்டலில் வந்து இன்றைக்கி வந்து மார்பக புற்றுநோய் ஒட்டி ஒரு அஹ், விழிப்புணர்வு ஜாஸ்தி பண்ணுறதுக்காக ஒரு நல்ல ஒரு கண்காட்சி வச்சுருக்கோம். அனைவரும் வந்து பி பிளாக் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஒரு கண்காட்சியில் தயவுசெய்து வ- வரவும். இங்கே எதுக்காக இந்த கண்காட்சி வை- வைக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, பிரஸ்ட் கேன்சர் பற்றி ஒரு அவேர்னஸ் வரணும். இப்போ பிரஸ்ட் கேன்சர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம பெண்களில் வந்து மோஸ்ட் காமன் கேன்சர். இந்த கேன்சர் வந்து நம்ம ஏர்லி ஸ்டேஜஸில் கண்டுபிடிச்சோம்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பெனிஃபிட் உண்டு. அது அவுட்கம்ஸ் வந்து ஃபார் பெட்டர். ஒரு அப் அப்ராக்சிமேட்லி நைன்டி பர்சன்டேஜ் மேலே காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் போல் இருக்கிறோம். இதே நம்ம லேட் ஸ்டேஜஸில் கண்டுபிடிக்கிறோம்னா வந்து ரொம்ப க- கஷ்டம். அதனால தான் வந்து நம்ம பிரஸ்ட் கேன்சர் பற்றி ஒரு விழிப்புணர்வு ஜாஸ்தி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு அஹ், க- கண்காட்சியை வச்சுருக்கோம். இதில் வந்து பிரஸ்ட் கேன்சர் வந்து எப்படி தென்படும், அதில் எப்படி அஹ், ம- ம- மார்பக புற்றுநோயின் அறிகுறிகள் என்ன, மற்றும் அதாவது எப்படி ஏர்லியாக கண்டுபிடிக்கலாம், அதை சுய மார்பக பரிசோதனை, அது வந்து மாதம் எல்லா பெண்களும் வந்து பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட அனை- அனைத்து பெண்களும் வந்து மாதம் ஒரு தடவை பண்ணணும். அதே மாதிரி மேமோகிராம்ன்றது ஒரு ஒரு மார்பகத்துக்குரிய எக்ஸ்ரே.
அது வந்து ஆ- ஆண்டுக்கு ஒரு முறை ப- செய்ய வேண்டும். அதை பற்றியும் நல்லா ஹைலைட் பண்ணியிருக்கிறோம். ரெண்டாவது அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு எல்லாம் என்னென்னா வந்து மார்பு புற்றுநோய் வந்து ரொம்ப ஒரு கொடிய விஷயம் நினச்சிக்கிறாங்க. கீமோதெரப்பி ரொம்ப மோசமான விஷயம் நினச்சிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் பெருசாக ஒன்றும் இல்லை. நம்ம கீமோதெரப்பி பண்ணால் நல்லா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நான் கண்டிப்பாக நல்லா வ- வரலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக கீமோதெரப்பி பற்றியும் ஒன்று நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறோம். மற்றும் இப்போ பார்த்தீங்கன்னா ந- மார்பு புற்றுநோய் ஒட்டி வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ஒரு மார்பகம் ஃபுல்லாகவே போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் வந்து கண்டிப்பாக மார்பக புற்றுநோய்க்கு க- அப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ரீகன்ஸ்ட்ரக்ஷன் செய்து அங்கேயும் வந்து நம்ம முன்னாட மாதிரியே எப்படி இருந்ததோ அதே மாதிரி கொஞ்சம் தென்படலாம். நிறைய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்பக பு- புற்றுநோய் ஒட்டி வந்து இந்த நிறைய க- கையெல்லாம் வீங்கி போயிடும். அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறதுன்னு அது மாதிரிலாம் நான் நிறைய நிறைய திங்ஸ் இந்த இந்த கண்காட்சியில் சொல்லியிருக்கிறாங்க. தயவுசெய்து வ- வரவும். கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஆளுங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் பெனிஃபிட் பண்ணுறதுக்காக மக்கள் வரணும்னு இப்ப எதிர்பார்க்கிறோம். மார்பக புற்றுநோயுடைய அவேர்னஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்குங்க சார். ஆனால் வந்து இன்னும் நிறைய த- தென்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மோஸ்ட் ஆஃப் the cancer பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் த்ரீ, ஸ்டேஜ் ஃபோர் தான் வ- வ- வருது. நாலு ஸ்டேஜஸ் இருக்குது நம்ம பிரஸ்ட் கேன்சரில். அதில் stage three, stage four cancer தான் ரொம்ப அதிகமாக காணப்படுகிறது. அது இந்த நிறைய மார்பு புற்றுநோய் ஒரு வலி இல்லாத கட்டியாகத்தான் தென்படும். அது வலி இல்லை, ஒரு கட்டி தானே அப்படின்றது லூஸாக விட்டுறாங்க. அ- அதனால வந்து ரொம்ப அஹ், பெருசாகி ரொம்ப மோ- மோசமான ஸ்டேஜுக்கு நிறைய பேருக்கு போயிடுறாங்க.